Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, மாசி மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவ சித்தம் நிறைவேற வேண்டும். இன்றைய தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. தியானம். அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேகம் தரம் மரண அவஸ்தையில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்றுக்குரிய நாற்பதடியாக ஐந்து தரம் அடிபட்டேன், மூன்று தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லெறியுண்டேன், மூன்று தரம் கப்பற்சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு இராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேகம் தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்திரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண்விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன் என்று தன்னுடைய ஊழியத்திலே தனக்கு நேர்ந்த துன்பங்களை குறித்து தேவ ஊழியராகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்திலே சுருக்கமாக குறிப்பிட்டிருக்கின்றதை காணலாம். இதை எதற்காக அவர் கூறியிருக்கின்றார்? மற்றவர்களிடமிருந்து அனுதாபத்தையும் உபத்திரவத்தையும் பெற்றுக்கொள்ளும்படிக்காகவா? இல்லை. இவைகளை குறித்து மேன்மை பாராட்டாமல் மரணமானாலும் ஜீவனானாலும் ஆண்டவர் இயேசுவினால் உண்டான நற்செய்தியை யாவருக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதும், சத்தியத்தை அறிந்தவர்கள் வஞ்சிக்கப்பட்டு போகாமல் தேவனுடைய வார்த்தையிலே ஊன்றி கட்டப்பட வேண்டும் என்பதற்காகவுமே அவர் பிரயாசப்பட்டார். தான் சிறையிலே போடப்பட்டிருப்பது ஆண்டவர் இயேசுவின் சுவிசேஷத்திற்காகவே என்பதை அவர் ஐயமேதும் இல்லாமல் அறிவித்திருந்தார். ஆனால் அதை அறியாது சில ஊழியர்களும் விசுவாசிகளும் அவரை குறித்து இடரலடைந்தார்கள். அவர்கள் அவ்வண்ணமாக இடரல் அடையக்கூடாது என்பதற்காக, சகோதரரே, எனக்கு சம்பவித்தவைகள் சுவிசேஷம் பிரபல்யமாகும்படிக்கு ஏதுவாயிற்றென்று நீங்கள் அறிய மனதாயிருக்கிறேன் என்று பிலிப்பு சபையில் உள்ளவர்களை திடப்படுத்தினார். எனவே நன்மை செய்து பாடு அனுபவிக்கிறவர்களை குறித்து இடரல் அடையாமல் நாம் நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று முன்னேறி செல்வோமாக.
ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, நீர் அழைத்த நோக்கம் என் மனதிலே எப்போதும் இருக்கும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து உம்முடைய வார்த்தையின் வழியிலே நடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் தொடக்கம் பதினான்காம் வசனம் வரை.